அடுத்து வாக்களிப்பது எப்பொழுது கடமையாகிவிட்டோ அதை முழுமையாக என்ன செய்ய வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். ஆகவே 100% வாக்களிப்பை செலுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் வாக்காளர்களையும் என்ன செய்கின்றோம், வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதுடன் அதற்குண்டான பிரச்சாரத்தை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். புதிதாக மட்டுமல்ல, ஒவ்வொரு தேர்தலும், மக்களவை தேர்தலிலும் சரி, சட்டமன்ற தேர்தலிலும் சரி, நாம் இது போன்ற அறிக்கையை மக்களுக்கு முன்னால் அங்கே வைத்திருக்கிறோம். அரசுக்கு முன்னாலும் நாம் என்ன செய்திருக்கிறோம், வைத்திருக்கிறோம். பொதுவாக வெல்ஃபேர் அரசு, மக்கள் நல அரசு என்று பேசப்பட போகும் பொழுது அந்த மக்கள் நல அரசு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்குண்டான ஒரு அம்சத்தையும் எங்களுடைய இந்த தேர்தல் அறிக்கையிலே என்ன செய்திருக்கிறோம், அங்கே நாங்கள் வைத்திருக்கிறோம். அது விழுமம் சார்ந்த அரசியலாக இருக்க வேண்டும், ஒழுக்கத்தில் சிறந்த தமிழ்நாடாக மாற வேண்டும், நீதியில் சிறந்த தமிழ்நாடாக மாற வேண்டும், சமசீரான வளர்ச்சியின் அடிப்படையிலே தமிழ்நாடு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும், சுத்தம் சுகாதாரத்தில் முதன்மை நிலையை என்ன செய்ய வேண்டும், அடைய வேண்டும், ஊழல் இல்லாத தமிழ்நாடை உருவாக்க வேண்டும். பொதுவாக ஊழல்னு சொன்னாலே மக்கள் வந்து ஒரு கடந்து போகின்ற நிலை, அசால்ட்டான ஒரு நிலை தான் என்ன செய்கிறது இருக்கிறது. அதற்கு காரணம் இதெல்லாம் மாறுமா என்ற ஒரு சந்தேகம் இல்லை. மாறுகிறதோ மாறவில்லை, நமது கடமை அதற்கு எதிராக நாம் என்ன செய்து கொண்டே இருக்க வேண்டும், பேசிக் கொண்டிருக்க வேண்டும். அதனுடைய இழப்புகளையும் அதன் மூலமாக வருகின்ற அதாவது சந்தர்ப்ப சூழலின் மூலமாக வருகின்ற பல அம்சங்களையும் அந்த மக்களுக்கு மத்தியிலே எடுத்துரைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அதே சமயத்தில் தற்போது மது போதை என்பது சாதாரணமாக மாறிவிட்டது. பள்ளிக்கூட குழந்தைகள் கூட அதிலிருந்து அவர்கள் தவிர்க்கப்படாத அளவுக்குண்டான ஒரு சூழல் வந்துவிட்டதை பார்க்கிறோம். இதற்கு எதிராகவும் நாம் என்ன செய்ய வேண்டும், பேச வேண்டும் என்பதையும் நாம் முன்னுக்கு வைக்கிறோம். அரசு இது அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதையும் நாம் முன்னுக்கு வைக்கிறோம். இது போன்ற தேர்தல் அறிக்கையை நாங்கள் சும்மா அப்படி ஒரு 10க்கு 10 ரூம்ல இருந்து நாம் என்ன செய்யறதில்லை, இது பண்றதில்லை. நாங்கள் ஒரு குழு போட்டு மாநிலம் முழுவதும் அந்த குழு சென்று ஆய்வு செய்து மக்களின் நலன் சார்ந்த விஷயங்களை, அரசுக்கு சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் ஆய்வு செய்துதான் இந்த தேர்தல் அறிக்கையை நாம் என்ன செய்திருக்கிறோம், தயாரித்திருக்கிறோம். இதிலே முதன்மையாக நாம் வைத்திருப்பது என்னவென்று சொன்னால், தற்போதைய தமிழ்நாடு எப்படி இருக்கிறது, எந்தெந்த வகையில் வளர்ச்சி அடைந்து இருக்கிறது, கல்வியில், சுகாதாரத்தில், அது போன்ற விஷயங்களில் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பதை குறித்து உண்டான தற்போதைய நிலையையும் நாம் அங்கே வலியுறுத்தியிருக்கிறோம். வருகின்ற அரசு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் என்ன செய்திருக்கிறோம், இந்த தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம். உடனே செய்ய வேண்டிய சில பணிகள் என்ன என்பதையும் இந்த தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் குறித்திருக்கிறோம்.
பொதுவாக முஸ்லிம் அமைப்பு என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கான அம்சங்கள் அதிலே இருக்குமே, அது என்ன என்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு எழலாம். இதிலே நாங்கள் முஸ்லிம்களுக்கான எந்த அம்சத்தையும் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் கொடுக்கவில்லை. ஏனென்றால் பொதுவான தேர்தல் அறிக்கை அதே சமயத்தில் அரசியல்வாதிகளிடத்திலும் சென்றிருக்கிறோம், சிட்டிங் எம்எல்ஏ எம்பிகளிடத்திலும் நாங்கள் என்ன செய்கிறோம், இதை கொடுத்து இதற்குண்டான கருத்தை கேட்கிறோம். ஒவ்வொரு தேர்தல் அறிக்கை குழுக்களிலையும் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை குழுவிடமும் இதை நாங்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். ஆகவே தமிழ்நாடு சிறப்பதற்கு, மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்குண்டான ஒரு சூழலை இங்கே நாங்கள் ஸ்பெசிபிக்காக சொல்கிறோம். நீதி நேர்மை என்று வந்தாலே அங்கே வெறுப்பு அரசியலுக்குண்டான வெறுப்பு சூழலுக்குண்டான நிலையில் இருந்து இந்த தமிழ்நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்ற அம்சத்தையும் நாங்கள் இங்கே வலியுறுத்தியிருக்கிறோம். இதையெல்லாம் உணர்ந்த ரீதியிலே செயல்படுவதற்குண்டான ஒரு சூழலை, ஒரு சிறந்த தமிழக நிலையை உருவாக்குகின்ற அரசு உருவாகுவதற்கு இறைவன் அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுக்கு கிளைகள் இருக்கிறது. அந்த கிளையிலிருந்து நாங்கள் மத்திய மாநில ரீதியில் ஒரு குழு நியமித்திருக்கிறோம். அந்த குழு இதற்கெல்லாம் பயணம் செய்து சேகரித்து கொடுத்த ஒரு அறிக்கையாகத்தான் நாம் வந்து செய்கிறோம் வைக்கிறோம். மதுவை கொண்டு வர வேண்டும் என்ற ஆசை யாருக்கும் கிடையாது. மதுவை கொண்டு வரணுங்கிற ஆசை ஒன்று கிடையாது. அல்லது மதுவை கொண்டு வராத அரசு எங்கிருந்து கண்டுபிடிச்சு கொண்டு வர முடியாது. இருக்கிற அரசுகள் வந்து அது செய்யாமல் இருப்பதற்குண்டான முயற்சியை தான் நாம் வந்து என்ன செய்ய வேண்டும், மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா வெளியில சொல்லுவாங்க, நாங்கள் வந்து அப்படிலாம் பண்ண மாட்டோம், உட்கார்ந்ததுக்கு பின்னாடி அதற்குண்டான ஒரு சூழல் வரும். அதனால வந்து இது ஒரு பொதுவான மனித நியதியின் அடிப்படையில். ஆகவே வந்து எல்லாரும் பேசணும், எல்லா சூழலிலும் பேசணும், இருக்கின்ற அரசுக்கும் பேசணும், வருகின்ற அரசுக்கும் பேசணும். அதாவது ஊழலை ஒழிப்பவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறதா அல்ல, ஊழல் எந்த ஆட்சி வந்தாலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆதரவு. ஊழலை ஒழிக்கவர்களுக்கு ஆதரவு என்று சொல்லி ஆதரவு கொடுத்துட்டு வந்து உட்கார்ந்துட்டு ஊழலை பற்றியே பேசாமல் இருந்தால் என்ன செய்ய முடியும்? ஆகவே வந்து நாங்கள் அந்த மாதிரியான நிபந்தனையின் அடிப்படையில் இல்லை, எந்த அரசு வந்தாலும் ஊழல் என்ன செய்ய வேண்டும், ஒழிய வேண்டும். இது மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும். அதை தெரிந்து 20% எங்களுடைய அந்த கோரிக்கைகள் அவரவர்களுடைய அந்த இதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சேர்க்கப்பட்டிருக்கு. அது எங்களுடைய இதை பார்த்து சேர்த்தாங்களா, ஆல்ரெடி அவங்களுடைய மனதில் உள்ளதை நம்ம இது இருந்துச்சாங்கிறது இறைவனுக்கு தான் தெரியும். நாங்கள் வந்து இப்போ ஸ்பெசிஃபிக்காக மக்களுக்கு மத்தியில் இருக்கின்ற பெரிய விஷயம் கொண்டு என்ன செய்து இருக்குது எப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இந்த வெறுப்பு அரசியலுக்கான ஒரு சூழல் வந்து தமிழகத்தில் ஈஸியாக புகுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
வட மாநிலங்களில் பார்க்கின்ற அந்த நிகழ்வுகள் எதுவும் தமிழகத்தில் இதுவரை இல்லை, இருக்கக்கூடாது என்று நாம் ஆசைப்படுகிறோம். அந்த மிக முக்கியமான மக்கள் ஒற்றுமையை பாதிக்கின்ற ரீதியிலே இருக்காத ஒரு சூழலில் இருக்கின்ற கட்சிகளுக்கு தான் நாம் என்ன செய்வோம், ஆதரவளிக்கின்ற ஒரு நிலையை கொண்டு வருவோம். அதுக்காக வேண்டி எங்களுக்கு வந்து அந்த தேர்தல் குழு ஒன்று இருக்குது. அந்த குழு வந்து என்ன செய்யும், அமர்ந்து தற்போதைய சூழலில் உள்ள விஷயங்கள் எல்லாம் ஆய்வு செய்து நிச்சயமாக நாங்கள் ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவளிக்க கூடிய நிலையில தான் நாம் இருக்கோம்.